நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது மிகவும் எளிமையான குபேர ஆகர்ஷண மந்திரம். இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குபேர ஆகர்ஷண மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா இது வெறும் ஒரே ஒரு வரி மந்திரம் மட்டும்தான். இதை நம்ம 48 நாட்கள் உச்சரிக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன ஒரு கண்டிஷன் அப்படின்னா, இது நம்ம விடிய காலையில் கரெக்டாக 3 மணிக்கு இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? 48 நாட்கள் அப்புறம் 3 மணிக்கு உச்சரிக்கணும். இதுதான் பார்த்துங்க. இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, காலைல எழுந்ததுமே 3 மணிக்கு அலாரம் வச்சுக்கோங்க கண்டிப்பாக. ஏன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் 3 மணிக்கு எழுந்திரிக்க முடியாது. 3 மணிக்கு அலாரம் வச்சுட்டு எழுந்திரிச்சிட்டு முகத்தை கழுவிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு கண்ணை மட்டும் மூடிக்கிட்டு கிழக்கு திசை நோக்கி உட்காந்துக்கோங்க. நீங்கள் உங்கள் தூங்குற பெட்ரூமில் கூட இதை சொல்லலாம், இது தப்புமே கிடையாது. முதல் நாள் மட்டும் 108 ஒரு முறை மந்திரத்தை சொல்லணும். சரிங்களா? பிறகு நீங்கள் தாராளமாக படுத்துக்கலாம், தூங்கலாம், என்ன வேணாலும் அன்றாட வாழ்க்கையை தொடர ஆரம்பிக்கலாம். இதில் எந்த ஒரு விரத முறையும் கிடையாது. தினமும் மந்திரம் மட்டும் சொன்னால் போதும். அதுவும் குளிக்காமல் கூட சொல்லலாம், இல்லைன்னு தவறும் கிடையாது. இரண்டாவது நாளிலிருந்து 27 முறை மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தா போதும். முதல் நாள் மட்டும் 108 முறை உச்சரிக்கணும். இரண்டாம் நாள் மட்டும், இரண்டாம் நாள்லேருந்து 48வது நாள் வரைக்கும் 27 முறை உச்சரித்தலே போதுமானது. இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது முக்கியமாக வாயை முடிக்கணும். சரிங்களா? நாக்கு அசையக்கூடாது, மனசுக்குள்ளேயே உச்சரிக்க வேண்டும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வாறு தொடர்ச்சியாக நீங்கள் 48 நாட்கள் செய்கிற அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அந்த மந்திரமானது குபேரனுடைய அந்த செல்வம் மற்றும் வெற்றி, தொட்ட அனைத்து காரியங்களையும் தொடங்கும் ஒரு அற்புத ஆற்றலானது நமக்கு ஆகர்ஷணம் ஆகும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். சரிங்களா? ஏதோ நானும் செய்கிறேன் அப்படின்னு கிடையாது. ஏன்னா நம்ம எந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலும் நம்ம முழு மனதுடனும் ஆத்மாத்மாவும் சொல்லும் பட்சத்தில் அது 48 நாள் நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா 15 நாள்லேயே அது அதனுடைய ஆற்றலை காட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரம் சொல்லும் இந்த 48 நாட்களுக்கு பாருங்கள், ஒரு வாரத்திலேயே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். உங்கள் வீட்டில் பொருளாதார பிரச்சனை இருக்கட்டும், இல்லை எடுத்த காரியம் தடங்களாக இருக்கட்டும், அதுவே நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி செல்வத்துக்கு மேல் செல்வம் சேரும். பொருளாதார மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இந்த பூஜைக்குரிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் குபேராய நமக. இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் மட்டும்தான், எளிமையான மந்திரம். சரிங்களா? நீங்கள் காலை எழுந்திரிச்சு குளிக்கணும், பூஜை அறைக்கு போயிட்டு படையல் வைக்கணும், விரத முறை இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. காலைல 3 மணிக்கு எழுந்திரிக்கணும். சரிங்களா? ஒரு 3:50க்கு அலாரம் வச்சுட்டு 3 மணிக்கு 2:50க்கு அலாரம் வைக்கிறீங்க அப்படின்னா 2:50க்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சிட்டு மூஞ்சி கழுவிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு அப்படியே உங்கள் பெட்ரூம்லேயே கிழக்கு திசை நோக்கி பத்மாசனத்திலேயோ இல்லை உங்களுக்கு விருப்பப்படி அமர்ந்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே முதல் நாள் மட்டும் 108 முறை உச்சரிக்க போகிறீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் 27 முறை உச்சரிக்க போகிறீங்க. சரிங்களா? இது மட்டும்தான். இதை மட்டும் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அற்புதமான பலன் கிட்டும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.